இருங்க இருங்க, உங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்கள் ஐபிஎல்ல எந்த அணிக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னு அந்த அணியோட பேரை கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. மீன் குழம்புனாலே எல்லாத்துக்கும் பிடிக்கும். பொதுவாக மீன் குழம்ப வச்ச உடனே சாப்பிட்றத விட அதை வச்சு வச்சு சாப்பிட்றது தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது என்னமோ உண்மைதான். மறுநாள் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கிராமத்து முறையில் மசாலாவை புளி தண்ணியில் கரைச்சி அதுக்கப்புறம் தான் மீன் குழம்ப கூட்டுவாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே மசாலாவை அரைச்சி வதக்கி அதுக்கப்புறம் தான் வந்து செய்வோம். எனக்கு என்னவோ இந்த சுவை ரொம்ப பிடிச்சி போச்சு. நீங்கள் இதை விட வேறு மாதிரி மீன் குழம்பு வச்சீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீன் விஷயத்தில் கடற்கரை பக்கத்தில் இருக்கவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. மீனை பிடிச்ச உடனே குழம்பு வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. நமக்கு ஆனால் மீனை பதப்படுத்தி தான் கொடுக்குறாங்க. நம்ம மீன் உடஞ்சிருமோ உடஞ்சிருமோன்னு கொஞ்சம் பயந்துட்டே தான் வைக்க வேண்டியதாக இருக்குது. இதில் கூட சால மீன் சீக்கிரம் வெந்துரும்னு சொல்லி சூரை மீனை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சால மீனை சேர்த்தோம். சூரை மீன் பொரிக்கிறதுக்கு சரியாக வருமான்னு சொல்லி சொல்லுங்கள். உங்கள் இடங்கள்ல சூரை மீன் கிலோ எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். மீன் குழம்பு ஏற்கனவே வச்சுருக்கோம், லிங்க் கீழே இருக்குது பாருங்கள்.